ஆஹ் நேற்று வந்து நம்ம என்ன சொன்னோம்னா, ஆஹ் வந்து ஆன்மாக்களோட நிலைகள் வந்து மூன்று இருக்கு. அஹ் விஞ்ஞான கலர், பிரளயா கலர், சகலர் அப்படின்னு இருக்கிறாங்க. அப்படின்னு இருந்தாலும் எப்படி முக்தி அப்படிங்கிறது எப்படி மூன்று மூன்று தன்மை இருக்கே என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அப்ப எதுவா இருந்தாலும் பூமியில புவியில மனிதனாக பிறந்து அஹ் இறைவன் வந்து முக்தியை கொடுக்கிறார் அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல என்னன்னா இந்த வினை அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து வேற வேற மாதிரி இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஆஹ் நல் அதாவது ஏ அவங்களுக்கு இல்லைன்னு அர்த்தம் கிடையாது, அவங்க ஏற்கனவே அதெல்லாம் முடிச்சவங்க. ஆஹ் இப்ப வந்து ஒரு பையன் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான் அப்படின்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஒருத்தன் படிக்கிறான் அப்படின்னு சொன்னாக்கா அவன் ஏற்கனவே செகண்ட் ஸ்டாண்டர்டை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சுட்டான், அதனால இன்னைக்கு அவன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கான். அப்படிதான் சகலர்ல இருந்து ஆஹ் அந்த சகலர்ல நிலையிலேயே ஆஹ் பிரளயாகலர் விஞ்ஞான கலர்னு அதே பிறவியில உயர்ற ஒரு ஒரு நிலையும் உண்டு. அது வந்து ரொம்ப ரேர் கேஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தால ஆஹ் மேக்சிமம் எப்படி ஆகுதுன்னா இலைப்பாரி இலைப்பாரி அந்த ஆன்மாக்களுக்கு பிரளயாகலரா கொடுத்து அப்புறம் விஞ்ஞானகலரா கொடுத்து அப்புறம் மீண்டும் வந்து சகலரா கொடுக்குறாங்க. ஆஹ் இந்த விஞ்ஞானகலரா சில பேரை நிப்பாட்டி வைக்கிறார் சாமி. எதுக்கு அப்படின்னா நமக்காக, அதுவும் கருணை தான். இப்ப வந்து திருஞான சம்பந்த பெருமானுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் இன்னும் ஒரு ஒரு சிறிது காலம் கொடுத்திருந்தா அவர் வந்து என்ன பண்ணியிருக்கலாம், அவருக்கும் முக்தியை கொடுத்திருக்கலாம். ஆனா அவருக்கு அந்த ஒரு பரு அவருக்கு வந்து அந்த இறைவனை உணரக்கூடிய பக்குவம் வந்த வர்றதுக்கு ஒரு சில ஆஹ் காலங்களுக்கு முன்னாடி அவரை வந்து தடுத்து அவர் அவருக்கான காலத்தை முடிச்சிட்டார். அதனால அவர் விஞ்ஞான கலர்ல போய் இருக்கிறார். அதுக்கப்புறம் பிறவியை கொடுத்த அடுத்த ஒரு ஐந்து வயதிலேயே இறைவனை உணர்ந்துட்டார். இரண்டு இரண்டரை வயது நான்கு வயதிலேயே அவர் அவரால சிவபெருமான தனக்கு பாலூட்டியது ஈசன் அப்படிங்கிற அந்த உணர்வை அவரால் பெற முடியுது. இப்படி அது எதற்கு, நமக்கு நம்ம எல்லாரோட ஞானத்துக்கும் நம்ம எல்லாருக்கும் ஞானம் வழங்கணுங்கிறதுக்காக அந்த ஒரு குழந்தை அழுதுது, குழந்தைய அழ வச்சாரு, வச்சு நமக்கு எல்லாருக்கும் ஞானத்தை இப்ப கொடுத்துட்டு இருக்காரு. தேவாரத்தை கொடுத்து தேவாரத்தின் வழியாக குரு முதல்வராக இருந்து நம்மளை இப்ப வழி நடத்தி சென்று கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு காரணம் அது வந்து அவருக்கு தெரியும் இல்லையா, ஆஹ் இவர்கள் இவ்வளவு சிறப்பு மிக்க ஆன்மா, இந்த ஆன்மாவுக்கு என்ன செய்யணும், இந்த ஆன்மாவை கொண்டு மற்ற ஆன்மாக்களை எப்படி கரை தேத்தணும் அப்படிங்கிறத நம்ம சுவாமி வந்து புரிஞ்சுக்கிறாரு. ஆனா அவர் செய்யற எல்லாத்துலயுமே என்ன இருக்கும்னா ஒரு காரணம் இருக்கும், அதுல ஒரு நன்மை இருக்கும், அவர் ஒரு மங்கள பொருளாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது பத்தாவது குறள் பாடல். ஒன்று இரண்டாய் நின்று ஒன்றில் ஓர்மையதாம், ஒன்றாக நின்று இரண்டாம் எண்ணில் உயிர் நேராகும், துன்று இறந்தார் துன்று இருந்தார் தாங்கிய வாழ் தன் கடந்தை சம்பந்தா யானாகி ஓங்கியவாறு எவ்வாறு உரை. இப்ப வந்து நம்ம இங்க பல கொஸ்டின் அவர் கேட்டார். ஆஹ் வந்து இறைவன் வந்து எப்படிப்பட்டவரா இருப்பாரு, அவருக்கு உருவமா அருவமா அரு உருவமா, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்ட மாதிரி இப்ப வந்து ஆஹ் அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, ஆஹ் இப்ப நம்ம இருக்கிறோம்னா நமக்குள்ளார இறைவன் இருக்கிறார். இந்த இந்த உண்மை எல்லாருமே நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்கு. நமக்குள்ளார இறைவன் இருந்து நம்மளை தொழிற்படுத்துறார். இப்ப இந்த கொஸ்டின் அவர் என்ன கேட்கிறாருன்னா, இப்ப பிரம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இறைப்பொருளும் உயிர்களும் ஆஹ் ரெண்டு விஷயமா இருக்கா இல்ல ஒரே விஷயமா இருக்கா அப்படிங்கறது அவரோட கொஸ்டின். இப்ப வந்து முக்தி நிலையில பிரம்மத்தோட அது ஐக்கியம் ஆயிடுதுன்னா உயிர் அழிந்து விடுகிறதா, உயிர் காணாமல் போய் விடுகிறதா அப்படிங்கிற இந்த ஒரு கொஸ்டின் தான் அவர் கேட்கிறார். இதை பத்தி நம்ம ஏற்கனவே பலர் வந்து விவாதம் போன ஆஹ் இதுலயும் நம்ம விவாதிச்சிருக்கோம். ஆஹ் இப்பயும் இது இந்த இந்த கொஸ்டினை இந்த பாட இந்த சித்தாந்த சாஸ்திரத்திலையும் சொல்ல இதே கேள்வி வருது. முக்தி நிலையில உயிர் அழிந்து போய்விடுமா? பிரம்மங்கிறது ஒரு பொருளா இல்ல வந்து ஒன்றாக இருந்து ரெண்டா பிரிஞ்சிடுச்சா? பிரிஞ்சது மறுபடியும் அங்கேயே போயிட்டு சேரும் பொழுது அப்ப வந்து நேர் ஆகும் அப்படின்னா ஆஹ் உயிர் இப்ப ஆஹ் வந்து உயிர் அப்படிங்கிற ஒரு பொருள் இல்லாம ஆயிடுமா? இங்கேருந்து அங்க போயிடுச்சு, திரும்பி வரும் பொழுது அப்ப உயிருங்கிறது இல்லாம போயிடுமா? ஸோ இந்த மாதிரி அவருக்கு ஒரு கொஸ்டின். ஆஹ் இப்ப இத பத்தி நம்ம ஏற்கனவே சைவ சித்தாந்தத்துல பல முறை நம்ம விவாதிச்சிருக்கோம். ஆஹ் இறைவனுடைய தன்மை வந்து எப்படி அப்படின்னு சொன்னாக்கா, இறைவன் ஒரே தன்மையுடையவராகவே இருக்கிறார். அவர் ஒரு பொருளாகவே இருக்கிறார். உயிருங்கிறது இன்னொரு பொருள், அது வந்து எப்பவுமே அதுவும் நித்திய பொருளா இருக்கு, அதுவும் அழிவில்லாத பொருளா இருக்கு, அதுவும் துவக்க காலத்திலேயே இருக்கு. ஆனா இந்த உயிரோட தன்மை எப்படி இருக்குன்னா, அறிவித்தால் மட்டுமே அறிந்து கொள்ள முடியக்கூடிய ஒரு தன்மை. இப்ப நான் ஒரு விஷயத்த சொன்னா மட்டும்தான் அந்த விஷயம் புரியும். ஆஹ் இப்ப நான் இதை யார்கிட்ட இருந்து, நான் ஒரு புத்தகத்துல இருந்து படிக்கிறேன், அதனால எனக்கு இது தெரியும். இப்ப நீங்க இதை என்கிட்ட இருந்து கேக்குறீங்க, உங்களுக்கு இது தெரியுது. இதை இதை நீங்க இன்னொருத்தவங்கள்ட்ட சொன்னாதான் இந்த விஷயம் இன்னொருத்தவங்களுக்கு தெரியும். ஆஹ் இப்ப திடீர்னு வெளிநாட்டவர்கள் யார்கிட்டயாவது போயிட்டு இதை பத்தி கேட்டீங்கன்னா தெரியாது. அவர்களுக்காகவே தோணுமானா அதுவும் தெரியாது. மேபி அவங்க முற்பிறவியில இதை பத்தி படித்திருந்தாலோ சிந்தித்திருந்தாலோ அந்த முற்பிறவியோட வாசனை காரணமாக ஒரு ஒரு தடம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதுக்கப்புறமும் மீண்டும் ஒரு முறை படித்தால் மட்டும்தான் நமக்கு அது புரிய வரும். அப்படி அறிவித்தால் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய தன்மை உயிர்களுக்கு உண்டு. ஆனா இறைவனானவர் அப்படி கிடையாது. எந்த ஒரு நேரத்திலையும் இருந்து அவர் என்ன பண்ணுவார்னா, ஆஹ் எல் முக்காலத்தையும் அவரால ஒரு நிமிடத்துல அவரால உணர முடியும். அந்த அறியும் தன்மை கொண்டவர். ஆஹ் அது அவருடைய குணத்துல இது ஒன்றாக நம்ம சொல்றோம் இல்லையா? இப்படி இந்த ஆன்மாக்களுக்கு அறிவிக்க வேண்டிதான் இந்த ஆன்மாவை அவர் வந்து உடனாகவும் அப்புறம் உயிராகவும் வேறாகவும் அப்படின்னு மூன்று நிலையில இருந்து அதை தொழிற்படுத்தி கொண்டே இருக்கிறார். அப்படி தொழிற்படுத்தி அதுக்கப்புறம் அந்த சிவமாம் தன்மையை வழங்குகிறார். இங்க சிவமாக மாற்றுவதில்லை, சிவமாம் தன்மையை தான் வழங்குகிறார். அப்படின்னா தான் எப்படி எல்லாத்தையும் நினைச்சபடியே எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியுதோ அந்த ஒரு கேப்பபிலிட்டியா, அந்த ஒரு ஆற்றலை அந்த ஆன்மாக்களுக்கும் கொடுக்கிறார். அவர் எதையுமே தனக்கு மட்டும்தான் அப்படின்னு அவர் வச்சுக்கிறதுல, நான் தலைவன், நான் அதனால எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் விஷயம் இருக்கணும்ல அப்படின்னு அவர் என்னைக்குமே அவர் நினைக்கிறது இல்லை. அவர்கிட்ட என்னென்ன இருக்கோ அத்தனையும் ஆஹ் நமக்கும் அந்த எந்தெந்த ஆன்மா சிவத்தன்மை பெறுகிறதோ அவங்களுக்கும் கொடுத்துட்றார். அதனாலதான் சிவமாம் தன்மை பெற்றவர்களும் என்ன பண்ண முடியுதுன்னா முக்காலத்தையும் உணர்ந்து சொல்ல முடியுது. ஆஹ் அந்த நிலைக்கு சென்ற அந்த புண்ணிய ஆன்மாக்கள் வந்து அஹ் அதனால பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தவும் முடியுது. காரணம் அவங்களுக்கு அந்த சிவமாம் தன்மையை அவர் கொடுத்துடுறார். தன்னால என்ன செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் அவர்களால செய்ய முடிகிற இந்த ஆற்றலை அவர் வழங்குகிறார் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கணும். அங்க அவர் வந்து மாத் அவராக அந்த ஆன்மாவை மாத்தல, அதுக்கான ஆக்சஸ கிராண்ட் பண்ணிடுறார். இப்போ உங்களுக்கான பாஸ்வேர்டை கொடுத்துட்டா நீங்க யார் வேணாலும் அந்த லாகின்ல லாகின் பண்ணிட முடியும் அப்படின்ற மாதிரி அந்த பாஸ்வேர்டை ஒரு யூசர் ஐடி பாஸ்வேர்டுன்னு உங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்துட்டா நீங்க எல்லாருமே லாகின் பண்ணி எதையும் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா அதுக்கு ஆக்சஸ் கிராண்டட் அப்படின்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி அந்த ஆக்சஸ் அவர் கொடுக்குறாரு. அதனால அந்த ஆன்மாக்கள் உயர்ந்த நிலையில சென்று மகிழ்வோட இருக்க முடியுது, எல்லா மகிழ்ச்சியையும் ஒன்று ஒருங்கே பெறவும் முடியுது. அந்த விஷயம் ஆனா ஆஹ் வந்து சாதாரண நம்மள நம்மள மாதிரி சகல நிலையில இறைவனை உணராத நிலையில நம்மளால அதை பெற முடியாது. ஏன் காரணம்னா ஆஹ் அவர் அந்த ஃப்ரீக்குவன்சிக்கு நம்ம இன்னும் போகல, ரீச் ஆகல, நம்மளால அதை புரிஞ்சுக்க முடியல. இன்னும் வந்து என்னன்னா ஆசை, அந்த உலகியல் வெளி புறத்தே பார்க்கக்கூடிய ஆசை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட கவனம் வந்து புறத்தேயே போயிட்டு இருக்கு. நமக்கு நமக்கு இது இந்த வேலை, அந்த வேலை, இந்த செயல், அந்த செயல், இந்த கடமை அப்படின்னு நம்ம கவனம் வந்து வெளியேவே ஓடிக்கொண்டு இருக்கிறதுனால நம்மளால உள்ளார நோக்க முடியல. அதுக்கு நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஆஹ் நமக்குள்ளாரியே இருக்காருல்ல, ஒரு சிப்பு மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து இப்ப வந்து இப்பெல்லாம் ஃபோன் எங்கன்னு தெரிஞ்சா யாராவது ஒருத்தவங்க ட்ரிங்க் பண்ணா ஓகே இங்கதான் என் ஃபோன் இருக்குன்னு கண்டுபிடிச்சி, நம்ம கடைசியில் நம்ம ஹேண்ட்பேக்லேயே இருக்கும் ஃபோன். ஆனா அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு யாராவது ஒருத்தவங்களை ஃபோன் பண்ண சொல்லுவோம். அது மாதிரி நமக்குள்ளாரையே நமக்கு சாமி இருக்காரு, அவர் பெல் அடிப்பார். நமக்கு அது வந்து எங்க நமக்கு எப்ப அதை தெரியப்படுத்தணும் அப்படின்னா அவரே பெல் அடிச்சு நம்மளை வெளில அஹ் அடுத்த நிலைக்கு அழைச்சிட்டு போயிடுவார். அதனால நம்மளை பத்தி யோசிக்கிறதோ கவலைப்படுறதோ எதுவுமே நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அதெல்லாம் அவர் பார்த்துக்குவாரு.
ஸோ இந்த பாடல்ல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, ஆன்மா வந்து சிவமாம் தன்மையை பெறுகிறது. அப்ப வந்து உயிர் அப்படிங்கிற அந்த பொருள்ல எந்த ஒரு சிதைவும் ஏற்படுறது இல்லை. ஆனா அதுக்கு ஆக்சஸ் கிடைக்குது. அதாவது அதற்கு ஒரு சிவம் பெறுகின்ற, சிவம் அனுபவிக்கின்ற அனைத்து மகிழ்ச்சியையும் அறிவையும் அந்த சிவம் அந்த ஆன்மாக்களுக்கும் வழங்கி விடுகிறது. அதனால அந்த ஆன்மா ஒரு பேரின்ப நிலையில திளைத்து நிற்கிறது அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்த இந்த பாட்டுல நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. ஆஹ் ஆனா இது எப்பவுமே வேற வேற ஒரு பொருள் தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நான் தான் கடவுள் அப்படின்னு யார் சொன்னாலும் அது ஆஹ் அவர்களுக்கு இன்னும் அந் இந்த விஷயம் உணரல அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதையும் அவர் இந்த அடுத்த படிநிலையில அவங்களுக்கும் அதை உணர்த்துவாங்க. ஆனா நம்ம வந்து இத புரிஞ்சுக்கணும். நம்மளோட குருமார்கள், நம்ம நமக்கு நம்மளுடைய தலைவர்களாக இருக்கக்கூடிய சந்தானக்குறவர்களும் ஆனா சமயக்குறவர்களும் நமக்கு வகுத்து கொடுக்கக்கூடிய இந்த விஷயங்கள் படி இறைவன்கிற ஒருவன் மட்டுமே ஒரு பொருளாக இருக்கிறான். அவன் மட்டும்தான் ஏகன். அவன் ஏகன். ஆஹ் அவனுடைய நிலைக்கு வேற யாராலும் மாறிவிட முடியாது. இப்ப யாராலும் சிவனாக மா தன்னை மாற்றிக்கொள்ள முடியாது. சிவம் சிவமுடைய தன்மையை மட்டும் பெற முடியும் அப்படிங்கிற உண்மையை தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம தேவையில்லாத மற்ற ஒரு கவர்ச்சியான விளம்பரத்துக்கோ கவர்ச்சியான சொற்களுக்கோ நாம மனசை ஆஹ் போக விடக்கூடாது. அது தேவையில்லாத துன்பங்களையோ இழப்புகளையோ ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை படிச்சிடலாம். ஒன்று இரண்டாய் நின்று ஒன்றில் ஓர்மையதாம், ஒன்றாக நின்று இரண்டாம் எண்ணில் உயிர் நேராகும், துன்று இருந்தார் தாங்கிய வாழ் தன் கடந்தை சம்பந்தாய் யானாகி ஓங்கியவாறு எவ்வாறு உரை. திருச்சிற்றம்பலம். உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மறைஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவாய நம.